கடல் சார்ந்த மற்றொரு கொள்ளை சம்பவத்தை பற்றியும் இங்கே நம்ம பார்ப்போம். MV Abdullah என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பல் 2 நாளைக்கு முன்னாடி கடத்தப்பட்டது பல்வேறு கடற்கொள்ளையர்களான. கிட்டத்தட்ட 20 கடற்கொள்ளையர்கள் ஒன்றா சேர்ந்து MV Abdullah என்று சொல்லக்கூடிய இந்த கப்பலை கடத்தியிருக்கிறாங்க. இந்த கப்பல் சமீபமாக சோமாலியா கடற்கரையில் நங்கூரமிடப்பட்டிருக்குது. 23 பங்களாதேஷ் பணைய கைதிகள் இருக்கிறாங்க. அந்த கடற்கொள்ளையர்களுடைய டிமாண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, $50 மில்லியன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களது பணைய கைதிகள் எல்லாத்தையும் நீங்கள் அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இதோடு சேர்த்து யமனுடைய ஹூதிகளுடைய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் இங்கே நம்ம பார்க்கணும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேலக்ஸி லீடர்னு சொல்லக்கூடிய கப்பலை வந்து ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் கடத்திட்டு போனாங்க. கடத்திட்டு போய் அவங்களுடைய துறைமுகத்தில் வச்சிருந்தாங்க. ஸோ இவ்வளவு நாட்களாக கிட்டத்தட்ட 2-3 மாதம் ஆயிருச்சு. அந்த கேலக்ஸி லீடரில் இருந்த பணியாளர்கள், ஊழியர்கள், அந்த கப்பலுடைய உயர்மட்ட அதிகாரிகள் எல்லாமே எங்கே இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. பல நபர்கள் யமனுடைய ஹுடைதா பகுதியில் வந்து இருக்கிறாங்க, உணவுகள் கொடுக்கப்பட்டு நல்லா பாதுகாப்பாக இருக்காங்கிற செய்தி தான் வந்துச்சு. ஆனால் யமன்ல இருந்து காசாங்கிறது எவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட 1000-2000 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அந்த இடத்திற்கு இந்த பணியாளர்கள் எல்லாமே இடமாற்றப்பட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி வெளி உலகத்துக்கு பெருசாக தெரியல. சமீபமாக வந்து அந்த கேலக்ஸி லீடருடைய குழுவை சார்ந்த நபர்கள் எங்களுக்கு எங்களுடைய பணியாளர்கள் ஊழியர்களாக வேணும்னு கேட்குறாங்க. அதற்கு எஹியா சாரி ஆகட்டும், ஹூதிகளுடைய அன்சாருல்லா தலைவர் எஹியா சாரி ஆகட்டும், அதே மாதிரி அப்துல் மாலிக் ஆகட்டும், 2 பேரும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பணியாளர்கள் எங்கள் கைவசம் கிடையாது. அது இதற்கு முன்னாடியே ஒரு ஹிண்டான விஷயத்தை சொல்லுவாங்க அடிக்கடி. யாராவது கப்பலை பற்றி கேட்டீங்கன்னா நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது, ஹமாஸ்ட்ட போய் கேளுங்க. ஹமாஸ் என்ன டிமாண்ட் வைக்கிறாங்களோ, என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதை நிறைவேற்றி கொடுங்க, உங்களுடைய பணிகள் எல்லாமே உங்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றப்படும் என்ற விஷயத்தை தான் தொடர்ந்து வந்து அன்சாருல்லாக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அதோடைய மீனிங் புரியல. ஆனால் இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க, இங்கே எந்த பணைய கைதிகளும் கிடையாது, எல்லா பணைய கைதிகளும் ஹமாஸ் கைவசம், அல் கசாம் பிரிகேட்டர் கைவசம் போயிருச்சு. ஸோ உங்களுக்கு என்ன வேணும்னாலும் அல் கசாம்கிட்ட நீங்கள் கேட்டு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நிறைவேற்றி உங்களுடைய பணைய கைதிகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற விஷயத்தை இன்னைக்கு அன்சாருல்லாக்கள் தெளிவாக பேசியிருக்கிறாங்க. அப்போ இந்த போரில் ஹமாஸ் மற்றும் இந்த ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் எந்த அளவு ஒற்றுமையா இருக்கிறாங்க இந்த விடுதலை பலஸ்தீன்ல அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் தொடர்ந்து பார்க்க முடியுது. இன்றைய தினம் சனா, சாதா போன்ற நகரங்களில் எப்பயும் போல பலாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியிருக்காங்க. சொல்ல போனால் மிகப்பெரிய ஒரு இராணுவ பயிற்சியை மேற்கொண்டிருக்கிறாங்க. பாலைவன பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு இராணுவ கட்டமைப்பை ஏற்படுத்தி ஒத்திகை ஏற்படுத்தி இன்னைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவில் அடுத்த கட்ட விரிவாக்க போர்ல எங்களுடைய மிசைல்கள் டெல்லவி நகரத்தை தாக்கும், இந்திய பெருங்கடலை நோக்கி தாக்கும். எங்களது படையை சார்ந்த போர் வீரர்கள் தைரியமாக இஸ்ரேலுக்குள்ளே நுழைவாங்க அப்படிங்கிற அறிவிப்பு கூட இன்னைக்கு சில ஹூதிகளுடைய தலைவர்கள், செயல்பாட்டாளர்கள் வெளியிட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஹமாஸை பத்தி சில விஷயங்களை நம்ம இங்க சொல்லியே தீரணும். இன்னைக்கு உலகளாவிய அளவில் பல்வேறு இராணுவ கட்டமைப்புகள் இருக்கு. அந்த இராணுவ வீரர்கள் எல்லாமே பல படங்கள்ல கூட அப்படிதான் காட்டியிருக்கிறாங்க. இராணுவம் ஒரு இடத்துக்கு போய் போர் நடத்துது அப்படின்னாலே அங்கே கற்பழிப்பு இருக்கும், சூறையாடல் இருக்கும், பல்வேறு பொருட்களை சேதமாக்குறது இருக்கும் என்ற பல விஷயங்கள் வந்து அத்துமீறி நடைபெறும். ஆனா இன்னைக்கு உலகமே உற்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம், ஹமாஸ் இந்த அளவு நேர்த்தியாக ஒழுங்காக எந்தவித தவறும் செய்யாமல் கண்ணியமாக நடந்துக்குது அப்படிங்கிற ஒரு வியத்தகு விஷயத்தை பார்க்கறாங்க. அதன் மூலம் ஹமாஸை இன்னைக்கு ஆதரிக்கிறாங்க. ஹமாஸ் ஒரு தீவிரவாத அமைப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இடையில ஹமாஸ் மேல பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு, 100 குழந்தைகளுடைய தலை வெட்டி கொன்னாங்க அப்படிங்கிற விஷயங்கள் என்பது ISISோடு முடிச்சு போட்டுற அளவு பேசப்பட்டது. ஆனா இன்னைக்கு உலக மக்கள் எல்லாமே விளங்கியிருக்காங்க. அதற்கு எடுத்துக்காட்டு, இடையில பணைய கைதிகள் விடுதலை சமயத்துல அந்த பணைய கைதிகள் ஹமாஸை வந்து வாழ்த்திட்டு போனாங்க. ரொம்ப நல்ல மனுஷங்க, ரொம்ப ஹம்பிளா நடந்துக்கிறாங்க, குழந்தைகள்கிட்ட மென்மையா நடந்துக்கிறாங்க, இரையச்சத்தோடு இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ரமலான் 4வது நோன்பு நம்ம வச்சிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலான் காலத்துல கூட போர் மத்தியில நோன்பு வைத்துக்கொண்டே போர் செய்கிறார்கள் ஹமாஸுடைய வீரர்கள். மேலும் அவர்கள் டனல்கள்ல இருந்து கொண்டு குர்ஆன் ஷரீஃபை ஓதி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் 3 அல்லது 4 5 தூசு எவ்வளவு கேப் கிடைக்குதோ ஒரு சண்டையிடுவது, மீண்டும் வந்து ஓதுவது. ஒருத்தர் என்ன பண்றாரு, அந்த பதுங்கு குழியிலேருந்து ஏறி யாசின் 105 வச்சு நேருக்கு நேர் 0 டிஸ்டன்ஸ்ல ஒரே அடி மெர்கவா டேங்க்லாம் வெடிக்குது. உள்ள வராரு, உள்ள வந்து அந்த ஆயுதத்தை வச்சுட்டு நேராக போய் குர்ஆன் ஷரீஃப் எடுத்து அடுத்த அத்தியாயங்களை ஓத ஆரம்பிக்கிறாரு. ஸோ இறையச்சத்தில் அவர்கள் ஒரு உறுதியான முறையில் இருக்கிறாங்க. குர்ஆன் என்ன வலியுறுத்துகிறதோ, ஹதீஸ் என்ன வலியுறுத்துகிறதோ அந்த அடிப்படையில் தான் போர் செய்கிறாங்க. அதனால தான் இதுவரையும் 30,000 காசா மக்கள் இறந்திருக்கிறாங்க. தவிர காசாவை சார்ந்திருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலில் 30,000 இஸ்ரேலிய பொதுமக்கள் இறந்திருக்காங்க ஒரு செய்தியை இன்னைக்கு கொடுக்கல. இன்னைக்கு இஸ்ரேலுடைய பொதுமக்களுடைய இறப்பு விகிதத்தை எடுத்தீங்கன்னா சொர்பம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கிராஸ் ஃபயர் நடக்கும்ல, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் IDFக்கும் மத்தியில் போர் நடக்கும் போது இடையில சிக்கி கொண்ட சில நபர்கள், அதுவும் எப்படி சொல்றாங்கன்னா 50லேருந்து அதிகபட்சம் ஒரு 100 நபர்களுக்குள்ள தான் இருக்கும். அது எப்படி தெரியாம கிராஸ் ஃபயர்ல இடையில வந்து சிக்கி இறந்திருப்பாங்க. தவிர ஹமாஸ் வேண்டுமென்றே எந்த நபர்களையும் கொலை செய்யவில்லை என்பதுதான் இன்னைக்கு சர்வதேச ஊடகங்கள் கூட சில ஊடகங்கள் முன் வச்சிட்டு இருக்குது. அப்ப 30,000 வெகுஜன மக்கள் இறந்திருக்கிறாங்க. இஸ்ரேல்ல ஒரு வெகுஜன மக்கள் கூட வேண்டுமென்றே கொல்லப்படவில்லை. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்ல முடியும். என்ன, இங்க ஹமாஸுடைய வீரர்கள் கிட்டத்தட்ட அதிகபட்சம் எவ்வளவு சொல்லப்படுகிறது, ஒரு 400ல இருந்து 500 வீரர்கள் இறந்திருக்கலாம் சொல்லப்படுகிறது. அங்கு பலாயிரக்கணக்கான இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் துருப்புகள் இறந்திருக்காங்க. அந்த உண்மையை மறைக்குது இஸ்ரேல் அப்படிங்கிற விஷயம் கூட இன்னைக்கு வந்து கொண்டு இருக்கிறது. இதை இஸ்ரேலை சார்ந்த எடியோ தகர்னோத் மற்றும் ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகைகளை வெளியிட்டு இருக்குது. இன்னைக்கு உளவியல் ரீதியாக இஸ்ரேலுடைய ராணுவ துருப்பு பாதிக்கப்பட்டிருக்குது, பல இழப்புகள் நடந்துட்டு இருக்குது, முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பல விஷயங்கள் இன்னைக்கு வெளியிட இஸ்ரேல் மறுத்துட்டு இருக்குது. காரணம், இதை வெளியிட்டால் உளவியல் ரீதியாக இஸ்ரேலுடைய வெகுஜன மக்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதனால மேலும் கூடுதலாக ராணுவ துருப்புல இருக்கக்கூடிய ரிசர்வ் படையில் இருக்கக்கூடிய போதிய பயிற்சி இல்லாத, அனுபவம் இல்லாத வீரர்களும் பயந்து இந்த இராணுவத்தை விட்டு ஓடி போயிடுவாங்கிற அடிப்படையிலே தகவல்களை எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேல் மறைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப உண்மை இதுதான். உலகத்தில் ஒரு தலை சிறந்த இராணுவம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஒழுக்க ரீதியாக, மாண்பு ரீதியாக ஹமாஸ் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு போர் வல்லுநர்களுடைய கூற்றாக காணப்படுகிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.